1ஆம் தேதி காலையில ஆண்டவர் இந்த வார்த்தையை தந்து பலப்படுத்தினார். சீஷர்கள் நடுக்கடல்ல இருக்கிறாங்க. கடல் கொந்தளிக்கும் போது இயேசு நடந்து வருகிறார். எதற்காக? பார், நான் தண்ணீரில் நடக்கிறேன் என்பதை காண்பிப்பதற்கா? இல்ல, நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை காண்பிப்பதற்காக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் விலகாமல் காக்கிறவர். அடுத்ததாக அவர் என்ன செய்கிறார்? யாத்திராகமம் 13வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வசனங்களிலே நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும். பின்னாடி எகிப்தின் சேனை வருகிறது. இந்த மேகம் எழும்பி அவர்களுக்கு பின்னாக வந்து பார்வோன் சேனை இஸ்ரவேலரோடு சேர விடாதபடிக்கு நிறுத்தினது. இப்ப சத்துரு எழும்புவான், ஆனா கர்த்தர் எல்லையை போட்டுருவார். கர்த்தரால் கொஞ்சம் உங்க வாழ்க்கையில வியாதி துவங்கி வந்த பிரச்சனையில எல்லாம் ஆண்டவர் மட்டும் எல்லையை போட மறந்துட்டார்னா என்ன இருக்கும்? அதுக்கப்புறம் இனி என்ன ஆகுதுக்கு? எல்லையை போட மறந்துட்டாங்கன்னா கொஞ்சம் அப்படி ஒரு ரொம்ப யோசித்தா இருந்து யோசித்து யோசித்து சில தூங்கிடுவாங்க தெரியுமா? அப்படி நினைச்சிட்டே படுத்தேன், தூங்கிட்டேன். அதனால ஒரு 2 இயர்ஸ் இப்போ கோவிட் வந்துச்சுல 2020 மார்ச்ல இருந்து, அதுல இருந்து யோசித்து பாருங்க. வியாதி ஒரு புறம், நெருக்கம் ஒரு புறம், பொருளாதார பிரச்சனை ஒரு புறம், எல்லாத்துக்கும் ஒரு எல்லையை போட்டார் பாத்தீங்களா? ஒரு எல்லையை போட்டுதான். ஏன்னா பார்வோனை எழுப்பி விட்டதே யாருதான்? கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனை கொண்டு வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டார், ஸ்டாப் பண்ணி வச்சுட்டார். ரதத்தின் வேகம், கடலின் அலையின் வேகமே அவர் எல்லையை தாண்ட முடியலனா, ஹல்லேலூயா, பார்வோனின் ரதத்தின் வேகம். ஆமென். கர்த்தர் நம் பட்சத்தில் காணப்படும் போது சத்துருக்கள் எழும்புவார்கள். ஆனால் கர்த்தர் போட்ட எல்லையை தாண்ட விட மாட்டார். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே. வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 14வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசியுங்கள்.
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து,
கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து
எகிப்தியரின் சேனையை பார்த்து
யார பார்க்கிறார்? ஹல்லேலூயா. அவர் நம்மளை மட்டும் பார்க்கிறவர் இல்ல, இப்படி பாப்பார். ஆமே.
இந்த சிஎம் பிஎம் இவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒரு இடத்துல வரும்போது செக்யூரிட்டி கார்டு நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க பக்கத்துல இருந்துட்டு மொபைல் பார்த்துட்டா இருப்பாங்க. அவங்க கண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி பார்த்துட்டே இருக்கும், சுத்தி பார்த்துட்டே இருக்கும். மேக ஸ்தம்பத்திலிருந்து அக்கினி ஸ்தம்பத்திலிருந்து கர்த்தர் எகிப்தியரின் சேனையை பார்த்தார். அவர் தான் பார்க்கிறார்ல, நீ ஏன் திரும்பி பார்க்கிற? அவர் தான். நான் பார்க்க வேண்டியது எதை? மேகத்தை. கர்த்தர் பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, சகரியா 9வது அதிகாரம் 9வது அதிகாரத்தின் 8வது வசனத்தை வாசியுங்கள். சகரியா 9:8. சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன்.
என் ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை,
இந்த வார்த்தையை அப்படியே பிடித்துக் கொள்ளுங்கள். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை, அதை என் கண்களாலே பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. அதை என் கண்களினாலே பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. பார்த்து என்ன செய்கிறார்? எப்படி யாத்திராகமத்துக்கு வாங்க, 14:25. கர்த்தர் அவர்களை கலங்கடித்த போது எகிப்தியர் என்ன சொல்றாங்க தெரியுமா? இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு
எகிப்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள்.
எகிப்துல இருக்க வரைக்கும் இஸ்ரவேலுடைய இங்கிருந்து எப்படியாவது ஓடிடுவோம். எகிப்துல இருந்தா இஸ்ரவேலே நீ ஓடுவதை குறித்து யோசிப்ப, ஆனா நீ வெளியே வந்துட்டேன்னா எகிப்தியன் ஓடுவதை குறித்து யோசிப்பான். ஹல்லேலூயா. இன்னைக்கு இடம் மாறினதுதான பிரச்சனை. எப்படியாவது எப்படியாவது இங்கிருந்து ஓடிடணும், எப்படியாவது இதுல இருந்து தப்பிடணும், எப்படியாவது. ஏன் இந்த பிரச்சனை? நீ இந்த மேகத்துக்கு கீழே வந்து பாரு, நீ வனாந்தரமா பாக்குற தூரத்துல இருந்து, ஐயோ அப்படி போயிட்டேன்னா இந்த எகிப்து லைஃப் போயிருமே, இப்படி போயிருமே, அது போயிருமே, அது வனாந்தரம் இல்ல. துன்மார்க்கருடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம் நல்லது. எப்பொழுது வெளியே வந்தா, இப்ப எகிப்தியன் எதை விரும்புறான் தெரியுமா? ஓடிரணும், இவனை விட்டு ஓடிரும். ஏன்? கர்த்தர் அவர்களுக்கு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறதை நான் மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களும் கண்டு கொள்வார்கள். நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. சிம்பிள். எகிப்தை விட்டு வெளியே வா, எகிப்தை விட்டு வெளியே வா. எகிப்து அடிமைத்தனத்தின் வீடு, அடிமைத்தனம். அதனாலதான் ஆண்டவர் வந்து மோசே கிட்ட பேசும்போது உங்களை அடிமைத்தன வீடாகிய அப்படிம்பார். அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை தெரியுமா? புறப்பட முடியாது. நமக்கு தெரியும் ஆண்டவர் ஒரு பாதையை வச்சிருக்கிறாரு, நம்மளை புஷ் பண்றாரு, நம்ம கிட்ட பேச புறப்படவே முடியாது. அடிமைத்தனத்தில் இருந்தா புறப்பட முடியாது.
அடிமைத்தனத்தில் இருந்தால் சத்துருவை எதிர்க்க முடியாது. அடிமைத்தனத்தில் இருந்தால் பிரயோஜனப்பட முடியாது. ஒரு காலும் ஏறியிராத கழுதை, ஏன் அது கட்டப்பட்டிருக்கு? ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத கழுதை கட்டப்பட்டிருக்கு. அதே பட்டணத்துல தான் இருக்கு. எத்தனை பேர் அதை பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஒருத்தன் வாழ்க்கை கட்டப்பட்டிருந்தா அவனால பிரயோஜனப்படவே முடியாது. ஆமென். நல்ல கவனமா கேளுங்க, நம்முடைய வாழ்க்கையை பார்க்கணும். பவுல் சொல்றார், நான் இந்த தேகத்தில் குடியிருப்பது உங்களுக்கு அவசியம். ஆமென். நம்முடைய வாழ்க்கை பிரயோஜனமா இருக்கணும். பயன்படணும்னு ஆசைப்படுறேன், பயன்பட முடியலையே, முடியாது. கற்சாடியா இருந்தாலும் கர்த்தரிடத்தில் கொண்டு வரப்பட்டால் பயன்படுத்தப்படும். பொற்பாத்திரமா இருந்தாலும் அடைக்கப்பட்டிருந்தால் பயன்படுத்தப்படாது. புறப்பட முடியாது, சத்துருவை எதிர்க்க முடியாது, பிரயோஜனப்பட முடியாது. இன்னும் ஏன் பிரயாசத்தின் பலனை கொஞ்சமும் பார்க்க முடியாது. இன்னும் சொல்லணும்னா அடிமையின் அழுகைக்கு இந்த பூமியில விலை கிடையாது. அதனாலதான் இஸ்ரவேலர்கள் கூக்குரல் பார்வோன் சமூகத்தில் எட்டினது என்று சொல்லவில்லை, தேவ சமூகத்தில் எட்டினது. பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே. இங்க நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, நடுக்கத்தோடு சொல்றேன். இந்த மைக்கு இதுக்கு கேரண்டி உண்டு. இது ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா வாங்கின 2 வருஷத்துக்குள்ள கொடுத்தா அவங்க மாத்தி கொடுத்துருவாங்க எல்லாத்துக்குமே. ஆனா நம்முடைய வாழ்க்கைக்கு கிடையாது. போச்சுன்னா போனதுதான். போன ராவினில் ஜீவித்தோர் பலர் பூமி விட்டுமே போய்விட்டார்.